2,65,000 ரூபா வண்டியை வந்து 2,15,000 ரூபாய்க்கு 50,000 ஃப்ளாட்டாக கம்மி பண்ணி வெறும் ஒரு 10,000 அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். 2013 மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி, 87,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா குரோம் செட்லாம் போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. புண்டோ 2010 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஆல்டோங்க 2012 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 65,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 75,000 ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. வணக்கங்க. ஸ்ரீ செந்தூர் ஏஜென்சி கார் கன்சல்டிங், கோயில்வழி, திருப்பூருங்க. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுலேருந்து கொஞ்சம் ஒரு 500 மீட்டரில் பாதகர் பிராயன் கோயில் இருக்குங்க. பாதகர் பிராயன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. திருப்பூரில் பஸ்ஸில் வரவங்க பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் வசதி இருக்குதுங்க. அல்லது வண்டியில் வாகனத்தில் வரீங்கன்னா நம்ம இதுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், லொக்கேஷன் போடுங்க, நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்தால் ஈஸியாக வந்துடலாம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40-45 வண்டிக்கு பக்கம் இருக்குது. எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல தரமான வண்டியாக தான் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். வண்டி ஃபைனான்ஸ் வசதி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு மெக்கானிக் வச்சு கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுங்க. எல்லாம் உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ இங்கே இருக்கிற வண்டியில் ஒரு 10 வண்டி மட்டும் எடுத்து வீடியோ போட்டுருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா ரெனால்ட் டஸ்டருங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, 2013 மாடலு, ஒரே ஓனரு, RXL 85 BSங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் பேன்சி நம்பருங்க. டயர் பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் டயரு. ஹில்ஸ் ஏரியா போகிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
பெட்ரோலா டீசலா?
டீசல் வண்டிங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இது எதுவும் இல்லாத வண்டி. ப்ரௌன் கலரு, எல்லோரும் லைக் பண்ணுற மாதிரி. சீட் கவர்லாம் பாருங்கள், நியூ சீட் கவர் போட்டிருக்கு. ஃப்ளோர் மேட் போட்டிருக்கு. ஃப்ரண்ட் டச் ஸ்க்ரீன் இருக்குது. ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குங்க. 4 பவர் விண்டோ வந்துடும். மியூசிக் சிஸ்டம் நல்லா நீட்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 87,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,80,000 ரூபா கேட்குறாங்க. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2013 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, 87,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டிங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 4 to 4.5 ரூபாய்க்கு லோன் பண்ணி தரலாங்க. பேங்க் லோன் பண்ணி தரலாம். சிபில் இருந்தால் தான் பண்ண முடியும். சிபில் கம்மியாக இருந்துச்சுன்னா பண்ண முடியாது. நிறைய பேர் நீங்கள் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் கடைசியில் நீங்கள் தானே சொல்கிறீங்கன்னு வருத்தப்படுறாங்க. அது வந்து அவங்களோட சிபில் ஸ்டேட்மெண்ட்லாம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணி தரேங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா போர்டு இகோ ஸ்போர்ட்ஸு 2013 கடைசிங்க, டிசம்பரில். சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 98,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி condition, AC working, seat cover, interior, exterior எல்லாமே வண்டி நீட்டாக இருக்குது.
பேக் சைடு பாருங்கள், இது மாதிரி எடுத்து விட்டுக்கிறோம், இந்த மாதிரி வந்துடும்.
அடைச்சிடுங்க.
டயர் ஸ்டெப்னி டயருங்க, ரியர் வைஃபர் வந்துடுது.
ஏதாவது புது டயர் அப்படியே இருக்குது.
இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் புதுசு மாதிரி இருக்குது. அப்படியே ஸ்க்ராச்சஸ் டென்ட்டு எதுவும் கிடையாது. ஏசி ஒர்க்கிங் நல்லா பக்காவாக இருக்குது. Central lock with remote key வந்துடுதுங்க. வண்டியோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 4,35,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் ஒரு 3.5 வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணலாங்க. ப்ரைவேட் லோன்னா இங்கே லோன் சைடு பண்ணி கொடுத்துடலாம். நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா மான்சா 2010 மாடல் 2 ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி வந்து நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோக்காகங்க. 2,65,000 ரூபா வண்டியை வந்து 2,15,000 ரூபாய்க்கு 50,000 ஃப்ளாட்டாக கம்மி பண்ணி 2,15,000 ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்குறோம். டீசல் வண்டிங்க, குவாட்ரா ஜெட் இன்ஜினு. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குது. இன்டீரியர் சீட் கவரு எல்லாமே நல்லா இருக்குது. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் நல்ல நிலையில் இருக்குங்க. 4 பவர் விண்டோ வந்துடுது. சென்ட்ரல் லாக் வந்துடுதுங்க. ஏபிஎஸ் வந்துடுது. இதில் ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் இருக்குது. இதில் டாட்டா மான்சாங்க 2010 மாடல் 2 ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க, குவாட்ரா ஜெட் இன்ஜினு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2.65 வரைக்கும் போயிட்டுருக்கு. இது 2.65 தான் கோட் பண்ண இதுக்கு முந்தின ஒரு வீடியோவில். இதை வந்து ஆஃபர் பண்ணி 50,000 ஆஃபர் பண்ணி 2,15,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுக்குறோங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. ஸ்விஃப்ட் VDI 2010 model 2 owner வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்கும். 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது இந்த வண்டி. பிளாக் கலருங்க. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கு. நல்லா பெயிண்டிங்கில் பக்கா குவாலிட்டியாக இருக்குது. ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்குங்க. ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், மியூசிக் சிஸ்டம் பயனியர் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லாயிருக்கு. குரோம் செட்லாம் போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,15,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி நம்ம பேசி வாங்கி கொடுக்கலாம். லோன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு 2லேருந்து 2.5 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இன்னொன்று மாருதி சுசுகியில் ஆல்டோங்க. 2012 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் 65,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா குட் கண்டிஷன் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60%, 50 to 60% இருக்குது. பேக்கில் ஒரு 70% இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. பேக் சீட் கவர் பார்க்குறீங்க.
ஃப்ரண்ட் பாருங்கள், மியூசிக் சிஸ்டம் நல்லாயிருக்கு, ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. 2012 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 65,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,15,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. இந்த வண்டிக்கும் பேங்க் லோன் ஆப்ஷன் இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்கலாங்க. இதோட லோன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 to 1.75 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பிஎட் புண்டோ 2010 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. திருச்சி நம்பரு, லோக்கல் நம்பருங்க. 6010 வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பரு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி கண்டிஷன்லாம் நல்லா இருக்குங்க. வெறும் 52,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மொத்தமாகவே 52,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லாயிருக்கு. 2010 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பிஎட் புண்டோ வெறும் 52,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,15,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி வாங்கி தரலாம். இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஒரு 1.50 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் கோ ப்ளஸ்ஸுங்க. 7 சீட்டர் வண்டி, சிங்கிள் ஓனருங்க, கோயம்புத்தூர் நம்பருங்க. 2016 மாடலு, பேன்சி நம்பருங்க. வண்டி டயர் கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது, 50-60% இருக்குதுங்க. பேன்சி நம்பர் பாருங்கள், 7275 வண்டி நம்பரு. லெதர் சீட் கவர் பாருங்கள். அப்படியே பின்னாடி பாருங்கள், உள்ள குழந்தைக்கு வந்துக்கிற மாதிரி இருக்கும். 7 சீட்டர் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு 20 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குது, மியூசிக் சிஸ்டம் நல்லா இருக்குங்க. Central lock with remote key இருக்குது. 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 71,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.25 3.5 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குங்க மார்க்கெட்டில். ஃபுல் லோன் பண்ணுறதுக்காக வந்து 3 லட்ச ரூபா வந்து ஃபிக்ஸட் பண்ணி போடுறதுங்க. 3 லட்ச ரூபா 100% ஃபுல் லோன் வாங்கிக்கலாம் இந்த வண்டிக்கு. வெறும் ஒரு 10,000 ரூபா அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் சிபில் பேங்க் ஸ்டேட்மெண்ட் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. இப்போ நான் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 800ங்க. மாருதி சுசுகி 800 2008 மாடலுங்க. 2 ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 51,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. 800 ஏசிங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குது. சீட் கவர் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கில் போட்டிருக்காங்க. வண்டி ரன்னிங் கண்டிஷன் நல்லா இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கெலாம், ஓட்டி பழகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வண்டி பழகிக்கலாம். திரும்ப அந்த வண்டி வச்சும் ஓட்டிக்கலாம். 2008 மாடலுங்க. 2028 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு இருக்குதுங்க. 51,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2 ஓனர் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா. 75,000 ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க.